Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா பொரி இருந்தால் ஒரு 10 நிமிஷத்தில் சூப்பரான சுவையான டிஃபன் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நான் ஒரு கப்பில் வந்து ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நல்லா கரைச்சிட்டு 2 கப் அளவுக்கு பொரி எடுத்துருக்கிறேன். நான் பொரி எடுத்த கப்பில் தாங்க தண்ணி எடுத்துருக்கிறேன். ஒரு 2 கப்பு 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துனிங்கன்னா சரியாக இருக்கும். இந்த உப்பு சேர்த்து கரைச்சி பிறகு 2 கப்பு பொரியும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா நீங்கள் இது போல் நல்லா அமுத்தி விட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 5 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா பொரி நல்லா நம்மளுக்கு ஊறி வந்திருக்கும். இப்போ நல்லாவே ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி வந்து சுத்தமாக பிழிஞ்சிட்டு ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க, எல்லா பொரியுமே நான் வந்து தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து வேறு ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் காஞ்சதையுமே கடுகு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு இந்த தேங்காய் எண்ணெயில் நல்லா பொரியட்டும். பாருங்கள், பொரிஞ்சிருச்சு. இதுக்கு வந்து 1 கப் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை நல்லா நான் பொடுசாக நறுக்கி சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுறலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா காரத்துக்குன்னு நான் 3 பச்சை மிளகாயை பொடுசாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே 2 கொத்து கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் தான் இந்த பொரி வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா வறுத்து விட்டுறலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று, அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடுசாக கட் பண்ணியிருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா குழைவாக வதங்க வரைக்கும் வதக்கி விட்டுருவோங்க. நம்ம திடீர்னு வேலைக்கு போயிட்டு வந்து என்ன டிஃபன் செய்யணும்னு யோசிக்கிறதுக்கு, டெய்லி இட்லி தோசையுமே சாப்பிட்றதுக்கு இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பொரி இருந்தால் போதும், 10 நிமிஷத்தில் நம்ம இது போல் டிஃபன் ரெசிபி செஞ்சிடலாம். இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அதாவது பொரிக்கு நம்ம ஆல்ரெடி கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டோம். இந்த தக்காளி வெங்காயம் வதங்குற அளவுக்கு மட்டும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், நைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துக்குவோம். ஏன்னா நம்ம காரத்துக்கு ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கறனால ஃப்ளேவருக்காக மட்டும் கொஞ்சமாக குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. வறுத்து விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி புழிஞ்சு வச்சுருக்கிற பொரியை வந்து இது கூட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மசாலா வந்து பொரியில் நல்லா பிடிக்கணும். அது போல் நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி சூப்பராக கலர்ஃபுல்லாக நம்மளுக்கு பொரி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கரம் மசாலா, அதாவது 1/4 டீஸ்பூனுக்குமே கம்மியாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுக்கு பொரி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. ஃபைனல் டச்சாக மல்லி இலை தூவி இறக்கி ஒரு தட்டில் போட்டு குழந்தைங்கக்கிட்ட கொண்டு போய் நீட்டினிங்கன்னா கண்டிப்பாக மிச்சமாகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.